விஜய் வா விஜய் இல்லாமல் பேச முடியாது. விஜய் வந்து தானாக மாட்டிக்கிட்டார். நம்ம ஏற்கனவே சொன்னோம் என்னென்னா, விஜய் stalin பேர் சொல்லியே தாக்க மாட்டேங்கிறாருப்பா, உதயநிதிங்கிற பேர் சொல்லியே தாக்க மாட்டேங்கிறாங்களே மாட்டேங்கிறாரு. ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள்ங்கிறாரு, பயந்து ஓடுறாரு. தைரியம் இல்லாத இவரெல்லாம் எப்படி அரசியல் கட்சியில் எலெக்ஷனில் நின்று எப்படி முதல் மந்திரியாக வர முடியும் அப்படின்னு கேட்டுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு விஜய் வந்து ஒரு ஷார்ட் கொடுத்துருந்தார். ஒரு ஷார்ட், ஒரு நிமிஷம் ஷார்ட் போட்டுருந்தார். அதில் அவர் என்ன பேசுகிறாருன்னா, ஒரு அரசியல் விஞ்ஞானி ஒருத்தர், நான் பேரை சொல்லவே பயப்படுறேன்னாரு, கிண்டலும் கி என்ன நக்கலும் நையாண்டியும் பண்ணி பேசுகிறவர், அவர் இந்த மாதிரி சொல்லிட்டார். ஆனால் நான் பேரை சொல்லாத காரணம், எங்களுக்கு ஆட்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை, காரியம் முடியும், அதனால் யார் பேரையும் சொல்லலை அப்படின்னு ஒரு பதில் போட்டிருக்காங்க. அது நமக்கு இப்போ சொன்ன பதிலாக இல்லை வேறு யாருக்கும் சொன்ன பதிலான்னு தெரியல. ஆனால் நாங்கள் எப்போவுமே தப்பு பண்ணால் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களே விஜய், தமிழில் இது தை பொங்கல் அதமாக திருப்பி வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்களே. ஆரம்பத்தில் எடுக்கும்போது என்ன என்ன சொன்னீங்க நீங்கள்? நீட்டு தேர்வு ரத்து செய்யணும்னு. ஆக உங்கள் stalin, உங்களுடைய குரு stalin என்ன சொல்லிட்டாரு, நீட் தேர்வு ரத்து பண்ண முடியாது, அது வந்து மத்திய அரசாங்கம் கையில் இருக்குன்னு சொல்லிட்டார். ஆக நீங்கள் யாரை முதல்ல எப்போ ரொம்ப நம்புனீங்களோ அவரே உங்களை காலை வாரி விட்டார். ஸோ நீட் தேர்வை பற்றின பேசுன உங்கள் இது ஜீரோவாக போச்சு. அடுத்தது ஈவேரா கட் அவுட்டு வச்சிங்க. ஈவேரா பேர் நாறு நாறுன்னு நாறுது தமிழ்நாடு பூரா, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு காரி துப்புறான் ஈவேராவை. எல்லாரும் காரி துப்புற ஒரு ஈவேராவை குருவாக ஏற்றுக்கிட்டு கட் அவுட் வச்சிங்க, அதுவும் இதாகி போச்சு. அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தே சொல்லலை. திமுக பாணியில் போனீங்க, வாழ்த்தே சொல்லலை. உடனே எல்லாம் திட்ட ஆரம்பித்தோடனே பொங்கல் தீ தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னீங்க. இப்போ பொங்கலுக்கு வாழ்த்து சொல்கிறதுல வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க. எப்படின்னா, நீங்கள் யாரை குருவாக வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஆலோசகர் யாருன்னே தெரியல. முதல்ல இந்த ஆலோசகர், அரசியல் ஆலோசகரை மாற்றுங்க. யாரோ ஒரு அடிமுட்டால வந்து அரசியல் ஆலோசகராக வச்சுருக்கீங்க. பொங்கல் வருது ரைட்டு, வெறும் பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போக வேண்டியது தானே. எல்லா தலைவர்களும் பொங்கல் வாழ்த்து தானே சொன்னாங்க. அது என்ன stalin பாணியில் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டீங்களா? பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துங்கிறார் விஜய். தமிழ்நாட்டு மக்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தான் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடுறோம். கருணாநிதி குறுக்கு புத்தி பிடிச்ச ஆள் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தமிழ் புத்தாண்டு வந்து தை தான், ஏப்ரல் பதினாலு கிடையாதுன்னு சொல்லி ஒரு அரசு ஆணை போட்டார். காரி துப்புனா எட்டு ஒம்பது கோடி தமிழர்கள் முடியாதியான்ட்டு எல்லாம் கொண்டாடணும்.
பத சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தான் எல்லாம் கொண்டாடினாங்க. இவர் இந்த சன் டிவியையும் கருணாநிதி டிவியையும் வச்சுக்கிட்டு இந்த கருணாநிதி தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுன்னு தை ஒன்றை வச்சுக்கிட்டு இது பண்ணார். ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கோமாளித்தனம் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்தோடனே அதை ரத்து செஞ்சு ஏப்ரல் பதினேழு சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு தினம்னு போட்டான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினாலு ஆண்டுகள் உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்கள் எல்லாம் சித்திரை திருநாளை ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றாம் தேதியைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஜய்க்கு ஏன் இப்படி புத்தி போச்சுன்னு தெரியல, யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. மறுபடியும் தை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டுன்னு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஸ்டாலினோட சேர்ந்து கைகோர்த்து போய் ஸ்டாலினே பயப்படக்கூடிய ஒரு விஷயத்தை இவர் ஓப்பனாக சொல்கிறார். ஆக விஜயும் ஸ்டாலினும் இன்னும் இந்த தமிழ் புத்தாண்டு அவங்க அப்பா பண்ணின முட்டாள்தனத்தை மறக்கவே இல்லை. இன்னும் தமிழ் தை மாதம் ஒன்றாந்தேதி தமிழ் புத்தாண்டுன்னு stalin சொல்கிறத ஆமோதிக்கிற விஷயமா விஜய் சொல்கிறது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு வந்து புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, ஜீரோவாக இருக்கீங்க. அரசியல்னா ஒன்றும் ஒன்றுமே தெரியாதா? பத்திரிக்கையெல்லாம் படிக்க மாட்டீங்களா? டிவி எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுன்னெலாம் கொண்டு பண்ணுறது ஆயிரக்கணக்கான வருஷங்கள் மற்றவங்க பண்ணக்கூடியதை பின்பற்றி தான் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தஞ்சி, என்ன நம்பிக்கை? அன்னைக்கு தான் கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு. விர்ஜின் மேரிங்கிறாங்க. மேரி வந்து க கன்னி கழியாதவர்கள், ஆனால் அவர்களுக்கு இயேசுன்னு ஒரு குழந்தை பிறந்ததுங்கிறாங்க. இதை போய் அது ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. பிப்ரவரி டிசம்பர் இருபத்தஞ்சு தான் கிறிஸ்மஸ். ரம்ஜான் பார்த்தீங்கன்னா பிறையை பார்த்து போடுவாங்க. அரசாங்கம் லீவுன்னு சொல்லிடுவாங்க விடுமுறைன்னு. ஆனால் பிறை மாறிடுச்சுன்னா அந்த நாளில் வந்து ரம்ஜான் கொண்டாட மாட்டாங்க. முதல் நாளோ இல்லை மறுநாளோ மாற்றி கொண்டாடுவாங்க. யாரும் அதை கிண்டல் பண்ணுறதில்ல, கேலி பண்ணுறதில்ல. அது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் தமிழ் புத்தாண்டு. ஒம்போதாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் காலத்தில் சித்திரை ஒன்றாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடினாங்க. அதுதான் இது வந்து சரித்திரம். அதை வச்சு தான் ஆயிரக்கணக்கான வருடங்களாக வந்துக்கிட்டு நம்ம தமிழ் சமுதாயம் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் புத்தாண்டாக கொண்டு வராங்க.